ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் அதுக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு வாணலில் பட்டை ஒரு 2 துண்டு, ஒரு 3 லவங்கம் போட்டு நல்லா அது கூடயே வதக்கிக்கோங்க. ஒரே ஒரு பிரியாணி இலை போட்டுக்கோங்க. இஞ்சி 2 துண்டு போட்டுக்கோங்க. வெங்காயம் பூண்டு வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 தக்காளி. இதையெல்லாம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அப்புறம் ஃபைனலாக நம்ம சேர்த்துறதுக்கு தேங்காய், சோம்பு, ஜீரகம், மிளகு அரை அரை ஸ்பூன் போட்டு ஒரு கால் மூடி தேங்காவை நல்லா அதையும் அரைச்சி வச்சுக்கலாம் தனித்தனியாக. இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் விட்டு கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த பேஸ்ட்டை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் வீட்டு மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட் இருக்குல்ல, அதையும் ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கொதித்து வந்ததும் முட்டை ஒரு 4 முட்டை எடுத்திருக்கேன். நாட்டுக்கோழி முட்டை தான். அதை இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. உடச்சி விட்ட முட்டை வந்து ஒரு சைடு வேகும், இன்னொரு சைடு நம்ம அப்படியே பரட்டி போட்டுக்கணும். உடையாமல் பரட்டி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் வேக விட்டு பரட்டி போடுங்க, இல்லாட்டி உடஞ்சிரும். ஃபைனலாக கருவேப்பிலை தூவி இறக்கிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, subscribe பண்ணுங்கள். Thank you.